Hi hello guys, சொல்ல எப்படி இருக்கீங்க? ஸோ நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கம்மிங் ஏப்ரல் நைன்டீன்த் அன்னைக்கு ஓபி ஃபார்ட்டி ஃபோரோட அப்டேட் வரப்போகுது. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ அட்வான்ஸ் ஓப்பன் பண்ணி விளையாடிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு நடந்த டாப் செவன் சேஞ்சஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. ஸோ அதனால ஸ்டார்டிங்கே ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அதான் முக்கியம். ஃபர்ஸ்ட் அவங்க வீடியோக்குள்ள போயிடுவோம்.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டு, அம்புக்கு போராண்டி சிங்க குட்டு.
ஓகே ஸோ டாப் செவன்த்தில் இருக்க அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளுக்கு வரப்போகிற இந்த வெஹிக்கல் ஹேண்டலிங், ஓகேங்களா, வெஹிக்கல் கண்ட்ரோல் நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியும்ன்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஓபி ஃபார்ட்டி ஃபோர் அப்டேட்க்கு அப்புறம் நம்மளால் மூவ் பண்ணவும் முடியும். ஸோ அதே மாதிரி பெருசாக்கலாம், சின்னதும் ஆக்கலாம். ஸோ நிறைய பேர் கண்ட்ரோல் ஈஸியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தா ஒன் ஹேண்ட் இருக்கும், அதுவும் அதை மாற்றிருக்காங்க. ஸோ ஒன் வெறும் அந்த நம்ம ரன் பட்டன் கொடுக்கும் பார்த்தா, ஸோ அதுக்கும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ டாப் சிக்ஸில் எனக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரப்போகிற இந்த ஈவெண்ட் பேக், ஓகேங்களா. ஸோ இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் நம்மளுக்கு ஜாம்பி ஈவெண்ட்டாக சொல்லி முன்னிட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அந்த யூஸ்ன்ற ஆப்ஷன் இருக்குல்ல, ஸோ அது கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ ஒரு டூ செகண்ட்ஸில் வந்து வில்லன் அப்பியர்னு சொல்லி வந்திருக்கும். ஸோ அந்த வில்லன் யாரும் கிடையாது, நம்ம ஃபிலிப் அண்ணன் தான். ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸோ ஆல்ரெடி சாதா ஃப்ரீ ஃபயர் இருக்கும்போது, அதாவது ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் வரதுக்கு முன்னாடி வரும்போது இந்த ஈவெண்ட் இருந்தது. ஸோ இது கைஸ், நீங்கள் வந்து இது கில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லூட் பாக்ஸ் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி வந்து நிறைய எஃப்எஃப் டோக்கன் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இதுதான் காமனான விஷயம். மேபி இது வரதுனால நம்மளுக்கு வந்து ஜாம்பி ஈவெண்ட்டும் பேக்காக வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா. ஸோ அது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது கில் பண்ணால் உங்களுக்கு என்ன வரும் பார்த்தீங்கன்னா, so level three helmet, level three vest, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஃப்எஃப் டோக்கன் நிறையா கிடைக்கும். ஸோ நிறையா கொடுக்கும், ஓகேங்களா. ஸோ லூட்டு ஃபுல் லூட்டு இதுக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மோஸ்ட்டாக கிளாசிக்கில் மட்டும்தான் இருக்கும், ஓகேங்களா. ஸோ ரேங்க்ல வரதுக்கு ரொம்ப சான்சஸ் கம்மி. ஸோ டாப் ஃபைவ்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரப்போகிற ரொம்ப ரொம்ப மிஸ்டீரியஸான ஒரு கேரக்டர், ஓகேங்களா. ஸோ யாருமே ரிவீல் பண்ணல, இப்போதைக்கு நான் ரிவீல் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதோட பேர் பார்த்தீங்கன்னா கைரோஸ் போட்டிருக்கு, ஓகேங்களா. ஸோ இந்த கைரோஸோட பவர் இப்போதைக்கு நம்மளுக்கு அப்டேட் ஆகல. மேபி கன்ஃபார்ம் அப்டேட் ஆச்சு அப்படின்னா ஸோ அதை வச்சு ஒரு கேம் ப்ளே பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்கணும் அப்படின்னு. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் வரல, இது கூட வரல ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் அட்வான்ஸ் வரல அப்டேட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஓபி ஃபார்ட்டி ஃபோரோட நெக்ஸ்ட் வரப்போகிற டாப் ஃபோர்த் சேஞ்சஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரப்போகிற நியூ ரேங்க்டு சீசன், ஓகேங்களா. ஸோ அதில் வரப்போகிற சின்ன சின்ன அப்டேட் தான். ஸோ இந்த சீசனை விட்டுட்டு so next season April four நைன்டீன்த்துக்கு அப்புறம் ஓபி ஃபார்ட்டி ஃபோர் அப்டேட்க்கு அப்புறம் நம்மளுக்கு வரப்போ இந்த சேஞ்சஸ் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரஷ்ஷர், ரைஃபர், ஸ்னைப்பர் நிறைய ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நீங்கள் உங்கள் டீம்மேட்டோட ஆடும்போது ஸோ நீங்கள் எப்படி விளாடுறீங்க, ஸோ உங்கள் கேம் பிளே எப்படி இருக்குது, நீங்கள் ரஷ் பண்ணுறீங்களா, இல்லை லாங்லேருந்து பேக்கப் தரீங்களா, ஸோ எந்த கன் யூஸ் பண்ணுறீங்க, ஸோ அதெல்லாம் பொறுத்து நம்மளுக்கு கரினாவே பார்த்தீங்கன்னா ஒரு டேக் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அந்த டேக் லைட் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு எலைட் மாஸ்டருக்கு அப்புறம் மாஸ்டர் கிராண்ட் மாஸ்டர் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதுலேயும் ரொம்ப சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சிம்பிளே மாற்றி வச்சிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ புதுசாக வரப்போகிற பேனர், ஸோ புதுசாக வரப்போகிற அவதார், ஸோ அவதாரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெருப்பு வர சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது எனக்கு தெரிஞ்சு இது. ஸோ உங்களுக்கு எப்படி ஸோ மறக்காம கீழே பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வரப்போகிற டாப் தேர்ட் சேஞ்சஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிளாசிக் பர்முடா இல்லைனா கிளாசிக் கேம் பிளேல வந்து நம்மளுக்கு வரப்போகிற பிளாஸ்மாவோட அகெயின் கம்பேக், ஓகேங்களா. ஸோ இந்த பிளாஸ்மா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லெவல் த்ரீல தான் மோஸ்ட்டாகவே கிடைக்கும், முக்கால்வாசி கிளாஸ் கோட்லையும் கிடைக்கும், ஓகேங்களா. இந்த பிளாஸ்மா ரிட்டன் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா சும்மாலாம் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க.
ஸோ மேபி இதான் பவர் இருக்கும், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் டாப் செகண்டில் இருக்க சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வர போகிற இந்த டிராகன் கைஸ், ஓகேங்களா? ஸோ இந்த டிராகன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் ஸ்குவாட்லையும் இருக்கும், நார்மல் பம்டாலும் கிடைக்கும். எனக்கு இப்போது கிடைச்சது பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஸ்குவாடில் இருக்க இந்த கேம் பிளே மட்டும்தான். ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த நம்ம கிளாஸ் ஸ்குவாட் ஒரு ஏர்ட்ராப் விழும் பார்த்தீங்களா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏர்ட்ராப்பு நீங்களே கில் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ மேபி உங்களுக்கு ஏர்ட்ராப் நீங்கள் கில் பண்ணல அப்படின்னா ஸோ அதுவே வந்து ஏர்ட்ராப் எங்கேயாவது போட்டுரும், ஜோன் வெளியவோ இல்லை உள்ளேயோ, ஸோ எங்கே வேணால் போட்டுரும். இல்லை அதே போடல போடல அப்படின்னா நீங்கள் கில் பண்ணீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து அது எங்கே சாவடிக்கிறீங்களோ ஸோ அந்த ஏர்ட்ராப் அங்கேயே விழுந்துடும். மேபி பார்த்தீங்கன்னா இது கில் பண்ணால் உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, புதுசாக ஏதாவது கன் ஸ்கின்னோ இல்லைனா வந்து பவர்ஃபுல்லான லெவல் த்ரீ மேக்ஸோட கன் ஸ்கின்னும் கிடைக்கும். இப்போ பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ அதே மாதிரி தான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இது வந்து கில் பண்ணி காட்டுவாங்க, ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஸோ இது கில் பண்ணும்போது தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போது ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது கில் பண்ணினா உங்களுக்கு எனிமி பார்த்துருவாங்க. ஸோ அதான் உண்மை, அதே புல்லட்டும் காலியாயிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ அந்த டிராகனுக்கு கீழே ஒரு ரெட் கலர் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நீங்கள் அடிக்க அடிக்க பார்த்தீங்கன்னா அந்த ரெட் கலர் ஆப்ஷன் வந்து ஃபுல்லாக குறைஞ்சிரும். ஸோ அது ஃபுல்லாக எப்போ குறையுதோ ஸோ அப்போ வந்து அந்த ஏர்ட்ராப் கீழே போட்டுன்னா அது வந்து மறைஞ்சு போகுது, ஓகேங்களா? ஸோ மறைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பிளாஸ்மாவோ இல்லை ஒரு கன்னோ ஏதாவது எந்த கன்னாவது உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓபி ஃபார்ட்டி ஃபோருக்கு அப்புறம் வரப்போகிற ஒரு டிராகன், ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டாப் ஃபர்ஸ்ட்டில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிஸ்டல் கன், ஓகேங்களா? ஸோ இதை பார்த்து எல்லாருமே போயிட போகிறாங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த கன்னோட பவர் அந்த மாதிரி எஃப்ஜிஎல் டுவெண்ட்டி ஃபோரும் போட்டிருக்கு, ஓகேங்களா? ஸோ இது ஃப்ரீயாகவும் கொடுக்குறானுங்க. மேபி இது கிளாஸ் கால்லையும் இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ரேங்க்லையும் இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆகல. ஸோ நீங்கள் சுட்டோன்னே பார்த்தீங்கன்னா தக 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 நெருப்படுத்துன்னு ஓடுறான் இவன். ஸோ அந்த மாதிரியான ஒரு பவர் தான் இது கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சுட்டோன்னே ஸோ அவன் அவன் மேலே பட்டு பார்த்தீங்களா? ஸோ அது ஊசி மாதிரி இருக்குது. ஸோ அது இன்ஜெக்ஷன் மாதிரி. ஸோ அதை பட்டோடனே அவன் பாட்டுன்னு ஓடுறான். ஸோ அவனை சுற்றி போகுது, ஓகேங்களா? ஸோ இதோட ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் கைஸ், ஓகேங்களா? நீங்கள் வந்து எல்லா ஒரு செவுத்துல சுட்டா கூட செவுத்து பின்னாடி எனிமி இருந்தாகணும், சுட்டோன்னே ஸோ அந்த இன்ஜெக்ஷன் மாதிரி சொருவிக்கிட்டு ஸோ அதில் வந்து ஒரு ஒரு ஃபயர் பார்த்தீங்கன்னா எனிமி அந்த செவுத்துக்கு பின்னாடி இருந்தால் கூட ஸோ அவனுக்கு வந்து டேமேஜ் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் வந்து க்ளோவாலுக்கும் இருக்குது, ஓகேங்களா? ஸோ ஒன்று ரெண்டு கிடையாது, மூணு நாலு க்ளோவால் போட்டால் கூட ஸோ நீங்கள் ஈஸியாகவே அந்த கன்னை வச்சு கில் பண்ணலாம். மேபி பார்த்தீங்கன்னா ஸோ ரேங்க் புஷ் பண்ணுறோம் பண்ணுறவங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஸ்கோர் ப்ளே பண்ணுறவங்களுக்குலாம் பெரிய ஒரு ஆபத்தாக பார்த்தீங்கன்னா இந்த கன்று தான் இருக்க போகுது, ஓகேங்களா? சுட்டோன்னே பார்த்தீங்கன்னா ஸோ அது ஃபுல்லாமே அந்த மூணு க்ளோவால் பார்த்தீங்கன்னா வித்தின் த்ரீ செகண்ட்ஸில் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஸோ இனிமையோட கதெல்லாம் எப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரப்போகிற டாப் ஒன்ல இருக்கிற பெஸ்ட்டு கன்னு. ஸோ இதுதான் வந்து கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டாகவும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ நிறைய பேருக்கு ஸோ ஒருத்தன் சுட்டோன்னே பார்த்தீங்கன்னா அவன் பின்னாடி நெருப்பு எரிஞ்சு போய் அவனே செத்து போயிடான். ஸோ அவ்வளோ கொடுத்துருக்காங்க பவர்ஃபுல்லாக இது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரப்போகிற top seven update after after forty four O B forty four அப்டேட்க்கு அப்புறம், ஓகேங்களா? ஸோ தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை பற்றி யாருக்கும் தெரியலன்னு நினச்சிங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அதான் முக்கியம். ஸோ இதோட இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோ வரேன். ஸோ அது வரைக்கும்.
வட்டா மாமே.